சிறுநீரகத்தில் மின்சாரம் பாய்ச்சுவது, பெண்களுக்கு மார்பகங்களில் மின்சாரம் பாய்ச்சுவது, குப்பரிக்கப்படுக்க வச்சு ரோலர், பருவத்திற்கு வராததற்கு முன்பாகவே குழந்தைகளை தூக்கி கொண்டே பாலியல் சீண்டல்களை செய்து வன்புணர்வு செய்து கொடுமையாக்கிய காம கொடூரப்படை தான் அட்டூழியப்படை. காடுகளில் தேட போங்கடான்னா காம வெறியாட்டம் நடத்தினார். இன்னைக்கும் பெரிய தண்டா சின்ன பொண்ணு அம்மா இருக்காங்க, விதவையாக இருக்கிறார். தேவாரம் முழுக்க முழுக்க அந்த அம்மையாரை சிதை கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்தார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் நடமாடும் பிணங்களாக நடமாடுகிற இந்த அவல சித்திரவதைகளை கொடுத்தவன் இந்த தேவாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் காவிரி நதிநீர் கலவரத்தில் ஏற்படுகிற போது மடிப்பிச்சையும் தாலிப்பிச்சையும் ஏந்தி வந்த தமிழச்சிகளை கதற கதற கற்பழித்த காரணத்திற்காக கன்னட வெறியர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த வீரப்பனார் ராமபுரா என்கிற காவல் நிலையத்திற்கு புகுந்து ஆறு காவலர்களையே சுட்டு வீழ்த்திய சம்பவம். வீரப்பனார் பிறந்த மண்ணான கோபிநத்தம் சங்கப்பாடியில் இன்றைக்கு வரை ஒருத்தர் கூட அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதில்லை. அவருடைய சொந்தக்காரர்களே, அவருடைய உறவினர்களே. ஏன் அவன்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவான்? எங்கே அவன் அவனால தானே, என் பங்காளினால தானே நாங்கள் இவ்வளவு துயரப்பட்டோம் துன்பப்பட்டோம்னு அவர் மேலே பழியை போடுவார்கள். ஆனால் இவ்வளவு பெரிய துயரத்தை கொடுத்தது அவர் அல்ல, அதிரடிப்படை. அதிரடிப்படையை திட்டமாட்டார்கள். அங்கே ஒருத்தர் வெறிய வெண்ணெய் மாதிரி வாழ்ந்துட்டு போனதாக அவருக்கு சிலையெல்லாம் வச்சு, அவருக்கு போ போட்டாவெல்லாம் வச்சு, கோயிலுக்குள்ளேயே போட்டா வச்சு கும்பிடுற கொடுமையான ஊர் அந்த ஊர் கோபிநத்தம். கேட்டால் எங்களுக்கு பக்கபலமாக இருந்த டிஎஃப்ஓ சீனிவாசனை வந்து இப்படி கொண்டுட்டானே, தலையை வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டானேன்னு இந்த மக்கள் பேசுகிறார்கள். எதற்காக கொல்ல வேண்டும் என்ற கேள்வியை நான் பிறகு பேச இருக்கிறோம். ஏன் இவ்வளவு சுட்டு கொன்னதுக்கு பிறகு கழுத்தை வெட்டி எடுத்துக்கிட்டு போய் அந்த கழுத்தை ஃபுட்பால் விளாண்டு ஃபுட்பாலை விளாண்டு முடித்ததுக்கு பிறகு தீ வச்சு அந்த மண்டையை கருக்கி அதனுடைய மிச்ச எச்சங்களை எடுத்துக்கொண்டு ஒரு கோயில் சூலாயத்தில் குத்தி வைக்க வேண்டிய வெறி ஏன் வந்தது அப்படிங்கிறத இன்றைக்கி யாரும் கேட்க மறுக்கிறாங்க. சொந்த ஊரிலேயே இன்றைக்கும் அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்லது அவருடைய உறவினர்களே வீரப்பனாருக்கு எதிராளி எதிராளியாக இருக்கிறார்கள். உலகம் போற்றும் மாபெரும் ஒரு புரட்சி தலைவனாக இருந்து கொண்டிருக்கிற வீரப்பனாரை சொந்த மண்ணில் கருவறுக்கிறார்கள். அவன் காவிரி உரிமைக்காக போராடியதை அவர்கள் மறுக்கிறார்கள். மக்களை காப்பாற்றினார் என்றால் வெறுக்கிறார்கள். என்ன காரணம்னா போலீஸ் அந்த அளவுக்கு அந்த மக்களை அடக்குமுறைக்கு உள்ளேயே வைத்து கொண்டு அடக்கி ஆண்டிருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக சொந்த கிராமத்து மக்கள் அவதூறு பரப்புகிறார்கள். அவருடைய கிட்டத்தட்ட இருபது ஏக்கர் நிலத்தை விட்டிருக்கிறார்கள். அரசாங்கம் தத்தெடுத்திருக்கிறது. இறந்து இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னும் அந்த நிலத்தை கர்நாடக அரசு வழங்கவில்லை. என்ன காரணம்?
இது போன்ற அது மட்டும் இல்லைங்க, காட்டுக்குள்ளே வீரப்பனாரை தேடி போவாங்க. கிடைக்கலன்னு ஆத்திரம் வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா பல கிலோமீட்டர் மலை ஏறணும், பல கிலோமீட்டர் பள்ளத்தாக்கில் இறங்கணும், சிறுத்தைக்கிட்ட கடி வாங்காமல் தப்பிக்கணும், புலிக்கிட்ட கடி வாங்காமல் தப்பிக்கணும், கரடி தாக்கிறாமல், காட்டெருமை தாக்கிறாமல், ஒண்டி யானைகள் மோதிராமல், இதையெல்லாம் மீறி தான் இந்த அதிரடிப்படை உள்ளே வரணும். இவர்கள் அதிகபட்சம் மூணு கிலோமீட்டர் உள்ளே வருவாங்க. அவர் இருப்பதை பதினெட்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருப்பார். இப்போ இவர்கள் வருகிற போதே இளைப்பாறு இளைப்பாரி விட்டு அங்கேயே உட்காந்து தின்னு விட்டு திரும்பி வந்துடான். எவனாவது கிடச்சானா அந்த ஆத்திரத்தில் அவனை சுட்டு போட்டு வீரப்பன் கூட்டாளியை சுட்டம்னு கணக்கு காட்டுவான். யோசிச்சு பாருங்க நீங்கள், பெண்களை எல்லாம் சொல்ல முடியாத துயரங்களை, எத்தனை குழந்தைகளை கொண்டிருக்காங்க. அங்கெல்லாம் பருவத்துக்கே வர முடியாது பெண்கள். பருவத்திற்கு வராததற்கு முன்பாகவே குழந்தைகளை தூக்கி கொண்டே பாலியல் சீண்டல்களை செய்து வன்புணர்வு செய்து கொடுமையாக்கிய காம கொடூரப்படை தான் அட்டூழியப்படை அன்னைக்கு இருந்தது. அதனாலே என்ன செய்வாங்கன்னா, பெரிய பொண்ணு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் கூட அந்த பொண்ணை வச்சுக்க மாட்டாங்க. உடனடியாக குழந்தை பா திருமணத்தை உடனே நடத்தி முடிச்சு பிள்ளையை எங்கேயாவது பிடிச்சி கொடுத்துருவோம்னு அவுட்டரில் பிடிச்சி கொடுப்பாங்க. மூன்று கட்டமைப்பில் சொல்ல முடியாத துயரங்களை கொடுத்துருக்கிறார்கள். காட்டி கொடுக்கலைன்னு சொன்னால் அவனை கொன்று இருக்கிறாங்க. சித்திரவதை முகாம்கள், சித்திரவதை கூடங்கள் என்பது மனித சித்திரவதை கூடங்கள் இன்றைக்கி வந்து அது ஒர்க் ஷாப் என்கிற பேரில் இன்றைக்கி இருக்குன்னு சொன்னால், ஜெயலலிதா அன்றைக்கு அவிழ்த்து விட்ட கட்டமைப்பு முறை எப்படி, அதில் தான் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். அதற்கு முழு பொறுப்பு யாருன்னா தேவாரம் என்கிற அந்த அயோக்கியனும் ராமலிங்கம்ங்கிற ஒரு அயோக்கியன் காஞ்சிபுரத்தில் தான் இருக்கான். அவன் ஓய்வு பெற்ற அதிரடிப்படையினுடைய துணைத் தலைவராக இருக்கிறவன். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து காம வெறியாட்டத்தை நடத்தினார்கள். காடுகளில் தேட போங்கடான்னா காம வெறியாட்டம் நடத்தினார்கள். இன்றைக்கும் பெரிய தண்டா சின்ன பொண்ணு அம்மா இருக்காங்க, விதவையாக இருக்கிறார். தேவாரத்தை தேவாரம் முழுக்க முழுக்க அந்த அம்மையாரை சிதைத்து வைத்திருக்கிறார். நான் போய் சொல்லலை, வேணா கூட்டியை கொண்டே காட்டின அந்த அம்மா பேட்டியே உங்களுக்கு சாட்சியாக முடியும். அந்த அளவிற்கு தமிழ்நாடு அதிரடிப்படை என்பது அந்த ஐந்து ஆண்டுகளில் கட்டவிழ்த்து விடப்பட்ட காட்சிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைகளே அதிர்ந்தது. அதற்கு பிறகுதான் வீரப்பனாரின் இந்த உக்கிர தாக்குதலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தாறுக்குள்ளே தான் ஏகப்பட்ட தாக்குதல்கள். தினேசு இன்ஸ்பெக்டர் படுகொலை நாலு பேரோட சேர்த்து, சுரக்காய்மடு இருபத்தி ரெண்டு பேர், எம்கே யுத்தப்பா உள்ளிட்ட அஞ்சு பேர், ரங்கசாமி ஒட்டுங்கிற இடத்துல அதிரடிப்படையைச் சேர்ந்த கர்நாடக அதிரடிப்படையைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு பேர் படுகொலை.
இந்த ஐந்து ஆண்டுகளில் அளவுக்கு அதிகமாக அதிரடிப்படையினுடைய இந்த காமவெறி கூட்டத்தை அவர் தவிடுபொடியாக்கினார் என்றால் அதற்கு காரணமே இவர்கள் நடத்திய கோர தாண்டவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் காவிரி நதிநீர் கலவரத்தில் ஏற்படுகிற போது மடிப்பிச்சையும் தாலிப்பிச்சையும் ஏந்தி வந்த தமிழச்சிகளை கதற கதற கற்பழித்த காரணத்திற்காக கன்னட வெறியர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த வீரப்பனார் ராமபுரா என்கிற காவல் நிலையத்திற்கு புகுந்து ஆறு காவலர்களையே சுட்டு வீழ்த்திய சம்பவம். ஒரு அடக்குமுறையிலிருந்து தான் சுதந்திரம் பிறக்கும் என்பான் மாவோ. அதை போலதான் வீரப்பனார் ஒரு அடக்குமுறைகளை நிகழ்த்தியதற்கு பிறகுதான் ஒரு சுதந்திர வேட்கையோடு அந்த ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் காடுகளில் பரவி இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பாளனாக நாம் இருக்க வேண்டும், எண்ணற்ற மக்களை கொன்றொழிக்கிறார்கள் என்று அவர் அந்த ஆறாண்டு காலம் நடத்திய நிகழ்வுகள் தான் இன்றைக்கும் வரலாற்று பதியங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
கண்டிப்பாக சார். இவ்வளோ தூரம் அவர் அடக்குமுறைகள் எடுத்து போராடி இருக்காருன்றப்ப இப்போ சொன்ன சொன்ன மாதிரி சொந்த சமூகத்தினரே எதிராக மாறி இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஒரு இருபது கிலோமீட்டர் உள்ளே இருந்திருக்காரு. இப்போ கடைசி மூன்று நாட்கள் என்ன நடந்துன்றது பல்வேறு மக்களுக்கு இன்னுமே புரியாத புதிராக இருக்குது. ப பல்வேறு கட்டு கதைகள் சொல்லப்படுது, கதைகள் சொல்லப்படுது, எது உண்மைன்னு தெரியாது. சாப்பாட்டில் விஷ விஷ வைத்ததாக சொல்லப்படுது. இன்னொருத்தர் வந்து இன்னும் இன்னொரு கருத்து என்னன்னா அவங்க சொந்த கூட்டாலே காட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சுட்டு கொன்னுட்டாங்க, இல்லை அவர் செத்துட்டாரு அதுக்கப்புறம் தான் சுட்டுட்டாங்க அப்படின்னா என்ன உண்மையால அந்த லாஸ்ட் த்ரீ டேஸ் என்ன நடந்தது சார்?
அதாவது பதிமூன்று, பதினாலு, பதினஞ்சு இந்த மூன்று நாட்கள் மிக முக்கியமான நாள். இவர்கள் சொல்கிறபடி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி நாலில் நாங்கள் சுட்டு கொன்றோம். பாப்பாரப்பட்டிற்கு பக்கத்தில் இருக்கிற செவன்த் டே பள்ளிக்கூடத்திற்கு அருகாமையில் நால்வர் அவர்கள் ஆம்புலன்ஸில் இலங்கை சென்று கண் அறுவை சிகிச்சை செய்வதற்காக போனார்கள் என்கிற பொய்யான புனைக்கதைகளை உருவாக்கிய புழுகுனி மூட்டை விஜயகுமார் என்கிற ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர் திரைக்கதை அமைப்பதில் சரியாக செயல்பட்டாரா என்றால் அதுவும் இல்லை. இந்த பதிமூணாம் தேதி இரவு தேவராஜ் என்கிற ஒருத்தர் வந்து வீரப்பனாரை இறுதியாக சந்தித்ததாக அவர் சொல்லுகிறார். அவருடைய பேட்டியெல்லாம் இன்றைக்கி வலையொலி தளத்தில் இருக்குது. பதிமூன்றாம் தேதி இரவு அவர்கள் தருமபுரி மாவட்டத்திற்கும் பக்கத்தில் அடர்ந்த வனப்பகுதிக்குள் வீரப்பனார் வந்து அவருடைய சொந்த உறவுக்கார பொண்ணை அந்த ஊரில் கட்டியிருக்கிறாங்க.
ம்
அலங்காட்டுக்குள்ள அவர்கள் தோட்ட வேலையை பார்த்து கொண்டிருக்கிற போது பதிமூன்று முடிஞ்சிருச்சு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மூன்று நாட்கள் வந்து சோறு தண்ணிக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, சரஸ்வதி, முருகன், மாதேஷ், ஐயந்துரை. இதில் அந்த ஐயந்துரை தான் ரொம்ப முக்கியமானவர். இந்த ஐயந்துரை யாருன்னு சொன்னால் வீரப்பனாருடைய நெருங்கிய பங்காளி. இந்த சரசு யாருன்னா சின்ன வயசில் அந்த சொரக்கா மடுவில் நடந்த சம்பவத்தில் அப்பாவிகளில் இருபது பதினாறு பேர் செத்ததில் ஒருத்தருடைய பொண்டாட்டி, அது விதவை.
அந்த அம்மா மாதேசுங்கிற ஒருத்தர், முருகன் ஒருத்தர், இந்த மூன்று பேருமே வீரப்பனாருக்கு பங்காளிகள். மாத்துப்பொரியான்பட்டி கல்ல க அப்படின்னு சொல்லுவாங்க, மாத்துப்பொரியான்பட்டி வகையரா அப்படிம்பாங்க. ஊர்களெல்லாம் அந்த வகையராங்கிறது இன்றைக்கும் இருக்கும். விதவையாக இருக்கக்கூடிய சரஸ்வதி தான் இப்போ கடைசி காலகட்டங்களில் வீட்டிலே சமைச்சு எடுத்துகிட்டு போகிற வேலையை முருகனும் மாதேசும் செய்திருக்கிறார்கள். இதில் ஐயந்துரை தான் அவங்கள இயக்கிறது. இந்த ஐயந்துரையும் தேவராஜும் நெருங்கிய உறவினர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவராக செயல் தலைவராக இருக்கிற கோகாமணியினுடைய பங்காளி வீட்டு பையன்தான் தேவராஜ். ஐயந்துரையும் கோகாமணிக்கு பங்காளிகள். இந்த தேவராஜும் ஐயந்துரையும் தான் கடைசி காலகட்டங்களில் வீரப்பனாரை அதிகமாக சந்தித்தது. தமிழ் தேசியத்தினுடைய தலகர்த்தராக இருந்த புலவர் கலியப்பெருமாள் கூட தேவராஜின் மூலமாகத்தான் காட்டுக்குள்ளே போய் வீரப்பனாரை சந்தித்து வருகிறார், தும்கல் என்கிற வனப்பகுதியில். ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க, நம்ம என்ன வெடிகுண்டு தயாரிக்கும் போது வெடித்து சதறிடுச்சு, அந்த ஃபார்ம் பிளாஸ்ட் வந்து கண்ணீர் புகை உண்டு, அது வந்து மயக்கமாகி வெளியிலேருந்து சுரவே எட்டு மணி நேரம் ஆகும். அது அல்ல, ஸ்லோ பாய்சன் என்கிற ஸ்லோ சைனைடு. இதை கர்நாடக அதிரடிப்படை தான் முடிவு செய்தது, தமிழ்நாடு அதிரடிப்படை அல்ல. ஏன்னா மாதேசு, முருகன், சரஸ்வதி இவங்க மூன்று பேருமே கர்நாடக பகுதியை சார்ந்தவர்கள். ஐயந்துரையும் கர்நாடக பகுதியை சேர்ந்தவர். தேவராஜ் மட்டும்தான் தமிழ்நாட்டு பகுதியை சேர்ந்தவர். இவர்கள் தினந்தோறும் சந்திப்பது எங்கவென்றால் தும்கல் வனப்பகுதியில் தான் அவர்கள் அடிக்கடி அந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது. இந்த மூன்று நாட்கள் என்ன செய்கிறான்னா காவல்படை, அதாவது பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மூன்று நாட்களாக வீரப்பனாரை பட்டினி போட்டிருக்கிறார்கள். அவருடைய குழுவை அவர்கள் தண்ணீரை மட்டுமே குடித்து விட்டு மூன்று நாட்கள் வாழ்கிறார்கள். காட்டுக்குள் கிடக்கிற கலாக்காய், விளாங்காய் போன்ற காய்களை உணவாக உட்கொண்டு பசியை போக்குறார். இதுக்கிடையில் இந்த முருகனும் ஐயந்துரையும் அடிக்கடி போய் சந்திக்கிறாங்க. தேவராஜும் கூட தான் போகிறாரு. ஆனால் தேவராஜ் போய் சொல்லுகிறார், என்னென்னா நான் பதிமூணாம் தேதிக்கு பிறகு போகலை அப்படிங்கிறத பொய்ய சொல்கிறார். ஆனால் போயிருக்கிறார். அங்கே போய் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி வந்து அதிரடிப்படை வந்து நாங்கள் வர்ற திசையெல்லாம் நிற்கிது, எதுக்குன்னு தெரியலை, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, நாங்கள் வரலைங்கிறதுக்காக நீங்கள் வருத்தப்படுறாங்க, நாங்கள் எப்படி வந்துடுவோம். அப்போ தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து சாப்பாடு நீங்கள் தான் கொடுக்குறீங்க, எங்கள்கிட்ட சமையலுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் அவர் இயல்பாக கேட்டிருக்கிறார், நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொண்டுட்டு வர முடியுமான்னு கேட்டிருக்கிறாரு. சரின்னு நான் சொல்லியிருக்கேன். புரோட்டா கிடச்சா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. இதை உணர்ந்த கர்நாடக உளவு பிரிவு முருகனையும் மாதேசையும் ஐயந்துரையும் வழக்கில் கொண்டு வருது. யார் யார் வீரப்பனாருடன் தும்கல் வனப்பகுதி, அது தும்கல்ங்கிறது தமிழ்நாடு. ஆனால் இந்த அஜெண்டா எங்கே நடக்குதுன்னா கர்நாடக பகுதியில் நடக்குது. ஏன்னா அந்த கர்நாடகாவுக்குள்ளே போய் தான் தும்கலுக்கு போக முடியும், ஒகேனக்கலை தாண்டி.
அப்படி இருக்கிற சூழலில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அதிரடிப்படை இந்த நான்கு பேரையும், சரசு, மாதேசு, முருகன், ஐயந்திரன், இந்த நாலு பேரையும் மாதேஸ்வரன் மலைக்கு கொண்டு போயிடுது.
ம்.
கொண்டு போய் வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றும் முடிச்சிரு, இல்லைன்னா காட்டி கொடு, இல்லைன்னா மூணு பேரையும் சுட்டுருவோம் அப்படின்னு தான் மாதேஸ்வரன் மலை சித்திரவதை கூடத்தில் வச்சு மிரட்டுறாங்க. இந்த தகவல் தேவராஜுக்கு வந்துடுது.
ம்.
தேவராஜ் என்ன செஞ்சிட்டான், உயிருக்கு பயந்துக்கிட்டு இவங்க நாலு பேர் மாட்டிட்டாங்க, நம்மளும் போனோம் நம்மளும் சீக்கிரம்னு பயந்துட்டு வீட்டில் இருந்துட்டான். கர்நாடக அதிரடிப்படை இப்போ என்ன செஞ்சிருச்சு, இவங்க ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் முடிச்சு தந்துடுறோம், எங்களுக்கு அரசாங்கம் கொடுக்குற சன்மானத்தை நீங்கள் கொடுத்துருங்க
ம்.
அப்படின்னு சொல்லி இந்த நாலு பேருக்கும் அசண்டாக கொடுத்துட்டாங்க.
ம்.
இதில் ஐயந்துரன் தான் கேட்டு. இப்போ ஐயந்துரை யாரை தேடுறான்? இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு அந்த இவனை தேடுறான். அவன் கண்ணில் சிக்கலை. ஏன் சிக்கலா?
ம்.
இவன் நாலு பேரையும் பிடிச்சிட்டு போனது அவனுக்கு தெரிஞ்சதுனால அவன் சிக்கலை.
ம்.
இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த நாலு பேரையும் யூஸ் பண்ணி எப்படியாவது வீரப்பனை நிறுவனம் அப்படிங்கிறது அவங்களுடைய அஜெண்டாவாக இருக்கும்போது தான் இந்த கடையில் வாங்கின புரோட்டா, அது வந்து மாதேஸ் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது கோபிநாத், அந்த ஹோட்டலில் தான் அந்த புரோட்டா வந்து முப்பது புரோட்டா கட்டியிருக்காங்க.
ம். ம்.
கட்டி இது எல்லாமே காவல்துறையினோட செட்டப்பு. இந்த புரோட்டோவில் தான் அந்த ஸ்லோ பாய்சன் என்கிற அந்த சயனைடை அவர்கள் கலக்கியிருக்கிறாங்க. அது கடைக்காரனுடைய அனுமதியோடு இல்லை, கடைக்காரனுக்கு தெரியாமையே கலக்கியிருக்காங்க.
ம்.
அதான் பிரச்சனை இங்கே. அவன் மாவை அடித்து உருட்டி வைப்பான் பாருங்க, அதிலே கலந்துட்டாங்க.
ம். ம்.
சரசை கண்ட்ரோலுக்குள்ள வரும்போது சப்போஸ் அது மிஸ் ஆயிடுச்சுன்னா கோழி குழம்புல நீ கலந்துரு, அது நிறம் மாறாது, கோழி குழம்புலையும் கலந்துட்டாங்க.
ம்.
இதான் அங்கே நடந்தது. மயக்க நிலையில் இருந்த அந்த நான்கு மாமனிதர்களை சுட்டு வீழ்த்தி விட்டு வீரவசனம் பேசுகிற வெற்றுகளாகத்தான் தமிழ்நாட்டில் அன்றைக்கு இருந்த நூற்றி எட்டு கோடி ரூபாய் பரிசு தொகைகளை அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர் இந்த மீசையை புடுங்கியவர்களுக்கு பரிசாக கொடுத்தார்.